நெடுங்கேணி தண்டுவானை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் லண்டன் ஹெய்ஸை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த புவனநாதன் பொன்னம்பலம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பொன்னம்பலம் பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், செல்வராசா விஜயலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பாலச்சந்திரன் பாலசுப்ரமணியம் அவர்களின் அன்பு மருமகனும், சுகந்தினி அவர்களின் அன்பு கணவரும், ஷர்மிகா, தருணிகா, மேகலன் ஆகியோரது அன்பு தந்தையும், தர்மிகா அவர்களின் பாசமிகு சித்தப்பாவும், காலம் சென்ற அதிசயநாதன், மஞ்சுளா, சியாமளா, யசோதா, வாகீஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தர்மபாலன், லிங்கேஸ்வரன், மங்களேஸ்வரன், கீதா, நந்தினி, மாலினி, ஜெயந்தினி, தர்ஷினி, ரூபன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், ஜஹானன், ஜனன்யா, மாலதி, மலர்மதி, மகேஷ், நிரோஷன், நிதுஷன், நிலோ ஆகியோரின் அன்பு மாமாவும், வர்ணவி, பானுஷா, மிதுலன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், சிவகுமார் அவர்களின் பாசமிகு அண்ணாவும், வினிதன் அவர்களின் இணைபிரியா பாசமிகு நண்பனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.